Saradha அனாமிகாங்கிற மாமியார் மருமக வீட்டு வாசல்லையே சிக்கன் பிரியாணிய விறகு அடுப்புல செஞ்சு பயங்கர ஃபேமஸ் ஆனாங்க. இதனால ஹோட்டல்காரங்க, ஃபங்க்ஷன் பண்றவங்க எல்லாம் மாமியார் மருமகளோட சிக்கன் பிரியாணிக்கு ஆர்டர் கொடுப்பாங்க. சாரதாவும் அனாமிகாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்களுக்கு ரொம்ப புடிச்ச சிக்கன் பிரியாணிய செய்வாங்க. அதுல கிடைக்கிற பணத்தை வச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. ஒரு நாள் மாமியாரும் மருமகளும் விறகடுப்புல பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது மாமியாரோட செல்போன் அடிச்சுது. ஹலோ, யாருங்க பேசுறது?
அம்மா, சாரதாவா?
ஆமாங்க, நான் தான் பேசுறேன். நீங்க யாரு?
என் பேரு சுதர்ஷன். நான் கார் பிசினஸ் பண்றேம்மா.
எங்களுக்கு காரெல்லாம் வேண்டாங்க, ஸ்கூட்டர் இருக்கு, அதே எங்களுக்கு போதும்.
ஐயோ சாரதாம்மா, நான் காரெல்லாம் விக்கலங்க.
நீங்க தானே கார் வியாபாரம் பண்றேன்னு சொன்னீங்க. கார் வேண்டான்னு சொல்றேன்ல.
அது இல்லம்மா.
இங்க பாருங்க சாரு, உங்களுக்கு வேலை இல்ல, அதனால ஃபோன் போட்டு பேசுறீங்க. ஆனா எனக்கு அப்படி இல்ல. ஐநூறு பேருக்கு பிரியாணி செய்யணும். நீங்க ஃபோனை வச்சீங்கன்னா நான் பாட்டுக்கு பிரியாணி செய்ய ஆரம்பிப்பேன்.
சாரதா மேடம், நான் ஃபோன் பண்ணது உங்க சிக்கன் பிரியாணிய பத்தி பேசதாம்மா.
பிரியாணிக்காகவா? தப்பா எடுத்துக்காதீங்க ஐயா. பிரியாணி ஆர்டர் கொடுக்கணும்னா நீங்க வீட்டுக்கு வந்து என் மருமக கிட்ட பேசுங்க.
அப்படியாம்மா? சரி, உங்க வீட்டு அட்ரஸ் சொல்லுங்க. நீங்க சொன்ன மாதிரியே வீட்டுக்கு வந்து உங்க மருமக கிட்ட பேசுறேன்.
சாரதா அட்ரஸ சொன்னாங்க.
ரொம்ப நன்றிம்மா. அட்ரஸ் சொல்லிட்டீங்க இல்லையா, நான் நேரா வந்து பேசுறேன்.
ஆ சரிங்க அப்படின்னு சொல்லி போனை வச்சுட்டாங்க. வீட்டு முன்னாடி விறகு அடுப்புல chicken biryani செஞ்சுக்கிட்டு இருந்த மருமக அனாமிகா கிட்ட வந்தாங்க. யார் அத்த? யாரோ கார் வியாபாரம் பண்ற ஐயாவாமா. நமக்கு எதுக்கு அத்த கார் எல்லாம்? அதாம்மா சொன்னேன், அவரு நம்ம பிரியாணிக்காக ஃபோன் பண்ணிருக்காரு. நான் தான் வீட்டு அட்ரஸ கொடுத்து வீட்டுக்கு வந்து பேசுங்க, உங்களுக்கு என்ன வேணும் எவ்ளோ வேணுங்கிறத உன்கிட்ட பேச சொன்னேன். சரிங்க அத்த, அந்த சார் வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம். இப்ப நீங்க அந்த கோபாலுக்கு ஃபோன் பண்ணி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, வந்து எடுத்துக்கோங்க, பேலன்ஸ் பணத்தை கொடுங்கன்னு சொல்லுங்க. தோ இப்பவே போய் சொல்றேம்மா. சாரதா வீட்டுக்குள்ள போனாங்க. ரமேஷ் பைக்க ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி பிரசாத் உட்கார்ந்திருந்தாரு. வாழை இலை கட்டுகளை கையில வச்சிருந்தாரு. சாரதா ஃபோன் பேசிட்டு வெளியே வந்தாங்க. ஃபோன் போட்டு சொல்லிட்டேம்மா, பத்து நிமிஷத்துல வராங்களாமா. வாழை இலை வாங்க போன இந்த அப்பாவையும் புள்ளையையும் இன்னும் காணுமே. அவனுக்கு இன்னொரு தடவை ஃபோன் பண்ணவா? வேண்டாம் அத்த, அவங்க ரெண்டு பேருக்கும் டைம் என்னன்னு தெரியும்ல, வரட்டும் விடுங்க. நீ சொன்னா சரிதாண்டிமா. மாமியாரும் மருமகளும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது கிஷோருங்கிறவன் ட்ரக்கை எடுத்துக்கிட்டு வந்தான். ட்ரக்கு சத்தத்தை கேட்ட உடனேயே, மருமகளே, சிக்கன் பிரியாணியை எடுத்துட்டு போகிறதுக்கு ஹோட்டல்ல இருந்து ட்ரக்காலே வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்பாவும் புள்ளையும் கூட அதே நேரத்துக்கு வீட்டுக்கு வந்தாங்க. ட்ரக்குல பிரியாணி ட்ரம்மையும் வாழை இலைகளையும் ஏத்திக்கிட்டு அங்கிருந்து போனான். சோஃபால உட்காந்துக்கிட்டு சாரதா பணத்தை எண்ணிக்கிட்டு இருந்தாங்க. டைனிங் டேபிள்ல பிரசாதும் ரமேஷும் உட்கார்ந்து chicken biryani சாப்பிட்டாங்க.
அனாமிகா, நீயும் உட்காரு.
நீங்க சாப்பிடுங்க, நானும் அத்தையும் அப்புறம் சாப்பிடுறோம்.
ஆமாம்பா, இவங்க ரெண்டு பேரும் அப்புறமா சாப்பிடட்டும். நம்ம இப்ப சாப்பிட்டு டவுனுக்கு போகணும். இன்னைக்கு எப்படியாவது அந்த லிங்கத்துக்கிட்ட இருந்து பணத்தை புடுங்கணும். சரிங்கப்பா.
அப்படின்னு ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. அனாமிகா அங்க இருந்து சாரதா கிட்ட வந்தா. அத்தை, எனக்கு அளைப்பா இருக்கு, கொஞ்ச நேரம் நான் போய் படுக்கறேன். மாமாவும் அவரும் வெளியே போனதுக்கு அப்புறம் கதவை சாத்திட்டு நீங்க கொஞ்ச நேரம் படுங்க. சரி மருமகளே, நீ போய் படுத்துக்கோ, நான் அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க சாரதா. உடனே அனாமிகா போய் நல்லா படுத்து தூங்குனா. ரமேஷும் பிரசாதும் பிரியாணிய சாப்பிட்டுட்டு டவுனுக்கு பைக்ல கிளம்பி போயிட்டாங்க. சாரதாவும் படுத்து தூங்குனாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே போச்சு. மாமியாரும் மருமகளும் சோஃபால உட்காந்துக்கிட்டு அப்படியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சுதர்ஷன் வந்தாரு. வீட்ல இருந்த மாமியார் மருமகளை பார்த்து ஷாக் ஆனாரு. சாரதா அனாமிகாவும் கூட அவரை பார்த்து ஷாக் ஆனாங்க.
ஓஹோ, ஆர்டர் போட்டு chicken biryani வித்து பணம் சம்பாதிக்கிற மாமியார் மருமகன் நீங்க தானா?
அப்படின்னு சொல்லிட்டு சோஃபால உட்கார்ந்தாரு. மாமியாரும் மருமகளும் எழுந்து நின்னாங்க.
தங்கச்சிமா, உன் கையால ஒரு டீ போட்டு கொண்டு வா போமா.
அண்ணே, உங்களுக்கு இங்க எந்தவித மரியாதையும் கிடைக்காது. மரியாதையா எழுந்திருச்சு போயிடுங்க. அவரும் பையனும் வந்தாங்கன்னா இங்க நடக்கிறதே வேற. ஆமா சித்தப்பா, கிளம்பி போயிடுங்க. அவங்க வந்தாங்கன்னா பிரச்சனை ஆயிடும்.
ஒரு பிரச்சனையும் இல்லம்மா. பிரசாத் மச்சானும் மருமகனும் எந்த பிரச்சனை பண்ணாலும் நான் அமைதியாவே இருப்பேன். நான் இப்போ பிசினஸ் மேனா வந்திருக்கேன். நாளைக்கு ஆபீஸ்ல ஃபங்க்ஷன் இருக்கு.
அண்ணே, உங்களுக்கு இங்க எதுவும் கிடைக்காது.
கிடைக்காதுன்னா?
சித்தப்பா, உங்க ஆபீஸ்ல நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு சிக்கன் பிரியாணிய ரெடி பண்ணி கொடுக்க நாங்க தயாரா இல்லன்னு சொல்றோம். சுதர்ஷன் கோபமா எந்திரிச்சாரு. மாமியாரும் மருமகளும் பயந்துட்டாங்க.
இங்க பாருங்க, உங்ககிட்ட பிரியாணி வாங்குறேன்னு எங்க ஆபீஸ்ல எல்லாம் சொல்லிட்டேன். உங்க பிரியாணிய அவங்களுக்கு நல்லாவே தெரியும். எனக்கு நாளைக்கு ஆயிரம் பேருக்கு தகுந்த மாதிரி பிரியாணி வேணும். எவ்ளோ பணம் வேணும்னாலும் கேட்டுக்கோங்க, தரேன்.
அண்ணே, இன்னைக்கு எவ்ளோ பணத்தை வேணா நீ குடுக்கலாம். ஆனா அன்னைக்கு.
தங்கச்சி, நான் நன்றி கடனோட தான் இருக்கேன். ஆனா நீங்க தான்.
அண்ணே, நடந்தது ஏதோ நடந்து போயிடுச்சு. உங்களுக்கு chicken biryani பண்ணி தர முடியாது. தயவு செஞ்சு இங்கிருந்து போங்க அப்படின்னு சொன்னதும் சுதர்ஷனுக்கு பயங்கர அவமானமா இருந்துச்சு. அங்கிருந்து எழுந்திருச்சு தன்னோட ஃப்ரெண்ட் பிரசாத்துக்கு ஃபோன் பண்ணாரு. அப்போ பிரசாத் லிங்கத்தோட துணி கடையில இருந்தாரு.
டே தம்பி ரமேஷா, நீ அவன்கிட்ட இன்னைக்கு பணத்த வாங்காம அவன சும்மாவே விடாத. என் பால்ய சிநேகிதன் சுதர்ஷன் ஃபோன் பண்றான், நான் பேசிட்டு வரேன். ஆ சரிங்கப்பா, நீங்க போய் ஃபோன்ல பேசுங்க. நான் அந்த லிங்கத்த கவனிச்சுக்கிறேன்ப்பா.
அப்படின்னு சொன்னதும் அங்கிருந்து போனாரு.
ஹலோ, எங்க இருக்கடா? வேலை விஷயமா டவுன்ல இருக்கேன். ஏதாவது முக்கியமா பேச வேண்டியது இருக்கா? நீ எங்க இருக்கன்னு சொல்லு, நானே அங்க வரேன். உன்னை பார்த்ததுக்கு அப்புறமா விஷயம் என்னன்னு சொல்றேன்.
பிரசாத் அவரோட லொகேஷனை அனுப்பினாரு.
பத்து நிமிஷத்துல அங்க இருப்பேன்.
அப்படின்னு கார்ல கிளம்புனாரு. பிரசாத் லிங்கத்தோட துணிக்கடை வாசல்ல நின்னுக்கிட்டு இருந்தாரு. ரமேஷ் கடையில இருந்து வெளிய வந்தான்.
அப்பா, லிங்கம் பணத்தை எல்லாம் கொடுத்துட்டாரு. ஒரு ரூபா மிச்சம் இல்ல இல்லையா? சரி, என் ஃப்ரெண்டு சுதர்ஷன் வரான், பார்த்துட்டு போயிடுவோம். அப்பா, சுதர்ஷன் அங்கிளோட நீங்க பேசிட்டு இருக்கீங்க. அம்மாக்கும் அனாமிகாக்கும் தெரிஞ்சா? நான் ஏதோ ஒன்னு சொல்லிக்கிறேன். அவன் பொண்ண உனக்கு கொடுத்து கல்யாணம் பண்ணலான்னு நினைச்சோம், முடியல. அது இதுன்னு பெரிய பிரச்சனையாயிடுச்சு. கொஞ்ச நாள் நாங்க பேசிக்கல தான். அதுக்கப்புறம் என்ன பண்றது, பேச ஆரம்பிச்சிட்டோம். இதெல்லாம் தவிர்க்க முடியாதுப்பா வாழ்க்கையில. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கும்போது இந்த விஷயத்த அவங்ககிட்ட சொல்லுங்க. சரிடா.
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது சுதர்ஷன் அந்த இடத்துக்கு வந்தாரு. மூணு பேரும் சேர்ந்து பக்கத்துல இருந்த ஹோட்டலுக்கு போனாங்க. டீ சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சுதர்ஷன் விஷயத்த சொன்னாரு.
சரிடா, உனக்கு ஆயிரம் chicken biryani வேணும். அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் நான் பேசி ஏற்பாடு பண்றேன். உன் ஃபோனுக்காக காத்துட்டு இருப்பேன்டா.
அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் எழுந்து போயிட்டாங்க. இப்படியே நேரம் போச்சு. பிரசாத் சோஃபால உட்கார்ந்துட்டு இருந்தாரு. மாமியாரும் மருமகளும் அமைதியா நின்னுக்கிட்டு இருந்தாங்க. பிரசாத் கொஞ்சம் கோபமா,
சாரதா, நீங்க ரெண்டு பேரும் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
உங்கள பத்தி நாங்க புதுசா என்னங்க நினைக்க வேண்டியிருக்கு சொல்லுங்க.
என்ன பத்தி இல்ல.
உங்கள பத்தி இல்லையா, வேற எதை பத்தி கேக்குறீங்க? என் மருமகள, உங்க மாமனார் எதை பத்தி பேசுறாருன்னு புரியுதா உனக்கு? இல்லையே, எனக்கு என்னன்னு புரியல அத்த. நீங்க நில்லுன்னா நான் நிக்கிறேன், உட்காருன்னா உட்கார்றேன். என் வேலை நீங்க சொல்றத செய்யறது தானே அத்த.
உங்க ரெண்டு பேரோட டிராமா டயலாக கொஞ்ச நேரம் நிறுத்துறீங்களா? நான் கோபமா இருக்கேன்.
கோவமா இருக்கீங்களா? எனக்கு ஒன்னும் அப்படி தெரியலையே. மருமகளே, உங்க மாமனார பார்த்தா கோவமா இருக்க மாதிரியா இருக்கு? இல்ல அத்த, அவரை பாக்கும்போது நம்மள மாதிரி சாதாரணமா இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது.
எங்கெங்கயோ பார்த்து பேசுனா நான் கோவமா இருக்கிற விஷயத்த எப்படி நீங்க தெரிஞ்சுப்பீங்க? என் கண்ணோட கண்ணா பாரு.
உங்கள கண்ணோட கண்ணா பார்க்க எனக்கு வெக்கமா இருக்கு, மருமகளுக்கு பயமா இருக்கு.
சாரதா, சுதர்ஷன் வீட்டுக்கு வந்துட்டு போனானா?
ஓஹோ, அதுக்குள்ள அவரு உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டாரா?
ஆமா சாரதா.
அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே ஃபோன் பேச ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமா, எல்லாத்தையும் மறந்துட்டு அவனே முன்னாடி வந்து சாரி சொன்னான்.
அப்படின்னா இந்த விஷயத்த எங்ககிட்ட ஏன் சொல்லல?
அத சொல்லணும்னு நான் நினைக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு வேல வந்துருது. அந்த வேல விஷயமா போயிடுறேன். அப்படியே மறந்துடுறேன்.
அத்த, இப்ப நம்ம மாமாக்காகவாவது அந்த சுதர்ஷன் சாரோட ஆர்டரை ஏத்துக்கணும். ஆயிரம் சிக்கன் பிரியாணிய ரெடி பண்ணணும்.
சரி மருமகளே, நம்ம என்ன பொதுநல சேவையா செய்யறோம்? பணத்துக்காக வியாபாரம் பண்றோம். பணம் வேணும், அதுக்கு நம்ம செஞ்சு தான் ஆகணும். செஞ்சு தொலைவோம். பிரசாத் அதை கேட்டு சந்தோஷப்பட்டு சுதர்ஷனுக்கு ஃபோன் பண்ணி அந்த விஷயத்த சொன்னாரு. அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. மாமியாரும் மருமகளும் சேர்ந்து ஆயிரம் பேருக்கு தேவைப்படுற மாதிரி பிரியாணிய செய்ய எல்லாத்தையும் ரெடி பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்படியே அன்னைக்கு போச்சு. மறுநாள் காலையில மாமியாரும் மருமகளும் சேர்ந்து விறகடுப்புல பிரியாணி செஞ்சாங்க. பிரசாதும் ரமேஷும் உதவி செஞ்சுட்டு நின்னுட்டு இருந்தாங்க. அப்படியே ரெண்டு மூணு மணி நேரம் ஆச்சு. ஒரு ட்ரக் வந்துச்சு. மாமியார் மருமகளுக்கு பணத்தை கொடுத்துட்டு சந்தோஷமா ஆயிரம் பேருக்கு தேவையான பிரியாணியை ஏத்திக்கிட்டு அங்கிருந்து போனாரு. மாமியார் மருமகளோட பிரியாணி பிசினஸ் அமோகமா போய்கிட்டு இருந்துச்சு.